திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை.
கேட்கும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடு பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் ஆனகத்தானை காதலால் கூப்பும் வாத்தம் கை.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நாம் என்னைக்கு பார்க்க போகிறதும் என்னுடைய பாடல் வரிசையில் தான். நான் என்னெல்லாம் பாடி இறைவனை துதிச்சேன்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஞாபகத்துக்கு, நாளை அதாவது புதன்கிழமை அக்டோபர் 2 மகாலய அமாவாசை.
மாலை அமாவாசை
இந்த மகாலய அமாவாசை பித்திருக்களுடைய நாளாக வருது. அந்த பித்திருக்கள் தோஷத்தை எல்லாம் நீக்கக்கூடியது மகாலய அமாவாசை. அந்த பௌர்ணமி கழித்து மறுநாள்லேருந்து வீட்டு வாசலில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டு வரணும்.
நைட்டு நைட்டு
அதை நான் பதிவில் போட மறந்துட்டேன். இப்போ இன்னைக்கு ராத்திரி கூடமும் பரவாயில்ல, ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வைங்க.
நாளைக்கு கூட வைக்கலாம்.
நாளைக்கு முக்கியமாக யாரெல்லாம் தர்ப்பணம் இது வரைக்கும் செய்யாமல் இருக்கிறீங்களோ, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யாமல் இருக்கக்கூடாது. அதை கண்டிப்பாக போய் செய்யுங்க. செய்ய முடிஞ்சவங்க செய்யுங்க. இல்லையா எள்ளும் தண்ணி கலந்து சாதம், சுட சாதம் வடித்து அதை சாமியாண்டை வச்சு ஒரு கரண்டி சாதம் வச்சு நிவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த சாதத்தில் எள்ளும் தண்ணியும் போட்டு உங்களுடைய யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ அவங்கள எல்லாம் நினச்சி எடுத்துகிட்டு போய் காக்காய்க்கு வைங்க. இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அவங்களுக்கு நீங்கள் அன்னம் தண்ணி ஆகாரம் கொடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும், சாபங்கள் நீங்கும், பிதிர் சாபங்கள் நீங்கும்.
தோசை சாமான்
ஏன்னா அவங்க இந்த 15 நாளில் நீங்கள் போங்க, உங்கள் சொந்த பந்தத்தெல்லாம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா, சொந்த பந்தத்தை பாருன்னா அவங்களுக்கு ஒன்றும் இதுவெல்லாம் கிடையாது.
அதுக்காக
அந்த ஆத்மாவாகப்பட்டது நம்மளை தேடி வரும். அந்த நேரத்துக்கு நமக்கு அந்த அதோட பசியை தீர்த்தோம்னா நல்லா இருங்க, என் பசியை தீர்த்தவங்க யாரோ அவங்க நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும்.
வாழ்த்துக்கள்.
அந்த ஆசீர்வாதத்தை பெறத்துக்காகவே நாம் குறையில்லாமல் நடந்துக்கணும். பெற்றவங்க பெரியவங்க யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ அவங்களெல்லாம் நினச்சி இந்த அண்ணன் தண்ணி வைங்க.
நீங்கள் கோவிலுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்குறவங்களாம் தர்ப்பணம் கொடுத்து அன்றைக்கி வீட்டில் சமையல் செய்து படைச்சி அவங்கள நினச்சி காக்காய்க்கு வைங்க. வச்சிங்கன்னா உங்களுடைய எவ்வளோ தடைகள் இருந்திருக்கும், அதெல்லாம் விலகிடுச்சுன்னு நினச்சிக்கங்க. இந்த மாலை அமாவாசைக்கு அப்புறம் நம்மளுக்கு நல்ல நேரம் வந்துடுச்சு அப்படின்னு நினைங்க. ஏன்னா பிதர்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லது செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நன்மை வைக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் அப்படி ஒரு கால் செய்ய முடியாதவங்க நிறைய பேர் இருந்தால் கூட அதை பற்றி கவலை இல்லை. நிறைய இந்த குழந்தைகள் விடுதி, முதியோர் வயசானவங்கள வச்சுருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கெல்லாம் தங்கும் விடுதிங்களுக்கெல்லாம் போய் அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு, இருக்கப்பட்டவங்க சாப்பாடு, துணிமணி இதெல்லாம் வாங்கி கொடுங்க. பித்தர்களுடைய சாபம் விலகும், அந்த பித்தர்கள் சாபமெல்லாம் குறையும். இந்த புண்ணியங்கள் போய் அவங்களுக்கு சேரும். அவங்க அங்கேருந்து நம்மளுக்கு ஆசி கூறுவாங்க. நம்ம காக்காய்க்கு சாதம் எடுத்துன்னு போய் வைக்கிறோம். சில பேர் அதை நினச்சிக்குவாங்க, ஐயோ நான் காக்காய்க்கு சாதம் எடுத்துன்னு போய் வச்சேன், காக்கா வந்து எடுக்கவே இல்லை, எனக்கு மனக்குறையாக இருக்குதுன்னுவாங்க. அந்த காக்கா சாதம் எடுக்கலைன்னு மனக்குறைப்படாதீங்க. நான் ஒரு இதுவில் படிச்சிருக்கிறேன், பதிவில் படிச்சிருக்கிறேன். இந்த காக்கா சாதம் எடுக்கலைனாலும் அதை பற்றி மன வருத்தப்பட வேணாம். சூரியன் வந்து இந்த ஆவியாக போகுது இல்லைங்களா, இந்த 15 நாளைக்கும் யார் அன்னம் தண்ணி கொடுக்குறாங்களோ அதையெல்லாம் சூரிய பகவான் ஆவியாக எடுத்துகிட்டு போய் சேர்த்து வச்சிருப்பாராம்.
வச்சிருப்பார்.
அப்போ இந்த ஆன்மாக்கள்லாம் இந்த 15 நாள் கழித்து மாலி அமாவாசை அன்னைக்கு மறுபடியும் அவங்க ட்ராவல் பண்ணி அங்கே போயிடுவாங்க. அங்கே போகும்போது அப்போ எல்லாரும் கேட்பாங்களாம், உங்களுக்கெல்லாம் உங்கள் பசி நீங்குச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது எனக்கு யாரும் ஒன்றும் கொடுக்கல அப்படின்னா, ஏன்னா அந்த காகம் வந்து சாதம் எடுக்காத போது மீதியெல்லாம் சூரிய பகவான் சேமித்து வச்சுருப்பாராம்.
எல்லாருக்கும்
இன்னார் இன்னாது இன்னது யார் யார் யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்றத
கணக்கு வச்சிருப்பார்.
கணக்கு வச்சுருந்து அவங்களாண்ட கொடுப்பாங்களாம். இந்தாம்மா இது உனக்கான பசி தீர்க்கக்கூடிய உணவு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அந்த மாதிரி கொடுப்பாங்களாம்.
உணவு
ஆகையினால காகம் எடுக்கலை எடுக்குது அப்படின்ற வருத்தமெல்லாம் வேணாம். நீங்கள் வைக்க வேண்டிய உங்களுடைய கடமையை ஆற்றிட்டு வந்துருங்க.
சூரிய பகவான்
அதை நீங்கள் செவனே செஞ்சாலே அது சிறப்பாக போய் அவங்களாண்ட சேர்ந்துடும். இன்றைக்கி நான் இறைவனை புகழ்ந்து பாடிய சினிமா பாடல்கள் வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கேபி சுந்தராம்பாள். அந்த அம்மா அருமையாக பாடியிருப்பாங்க.
ஒவ்வொரு பாடல்களுமே எல்லாமே நிறைய பாடல்கள் இருக்குது. இன்றைக்கி பெருமாளை, ஏன்னா நான் நிறைய பெருமாள் இது ரொம்ப அனுபவம். நான் அண்ணன் சொல்லுவேன், ஏழுமலையான நான் அண்ணன் சொல்லுவேன். நாங்கள் திருப்பதிக்கு போனோம். திருப்பதிக்கு போகும்போது 2016 எங்கள் வீட்டுக்கார் ரிட்டையர்மெண்ட் ஆன உடனே நாங்கள் திருப்பதி போய் மொட்டை அடிச்சிங்க வந்தோம் ரெண்டு பேரும். எங்கள் வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டேன், வாங்கம்மா நான் எல்லா செலவும் நான் பார்த்துக்கிறேன், நான் கூட்டிகிட்டு போகிறேன் வாங்கன்னா, நான் வரலம்மா, எனக்கு இப்போ சூழல் சரியில்லை. சின்ன பொண்ணும் சொல்லிடுச்சு, பெரிய பொண்ணும் சொல்லிடுச்சு. எனக்கு ரெண்டு பொண்ணு, 87ல் என் பெரிய பொண்ணு லக்ஷ்மி சித்ரா, 92ல் என் சின்ன பொண்ணு கீதாஸ்ரீ.
92ல்
அவங்களுக்கும் கல்யாணம் ஆகி ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகி ரெண்டு ரெண்டு பசங்க இருக்குது. பெரியவளுக்கும் ஒரு பையன் பொண்ணு, சின்னவளுக்கும் ஒரு பையன் பொண்ணு இருக்காங்க. அப்போ அவங்கள கூப்பிட்ட போது வரலன்னிட்டாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன், நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக போகிறோம், எங்களுக்கு யாரும் ஆதரவு இல்லை. அதனால் நான் இங்கேருந்தே எப்பயுமே நான் தான் சொல்லிட்டேனே, நான் எது செய்கிறதா இருந்தாலும் பிள்ளையார் கும்பிட்டுட்டு என் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு நான் காசி ராமேஸ்வரம் எல்லாம் சுற்றி வந்துட்டேன். எல்லாமே என்னுடைய தெய்வத்தினுடைய அனுகிரகம் தான். முன்னாடியே சொல்லிடுவேன். இன்னும் வெளியூர்லாம் போகிறதா இருந்தால் அம்மா பிரித்திங்கரா கிட்ட சொல்லிவிடுவேன். பிரித்திங்கரா அம்மா தாயே, நான் இந்த மாதிரி போயிட்டு வரணுமா, நீ என்னை நல்லபடியாக போய் கூட்டிகிட்டு வாம்மா அப்படின்னு அருமையாக நாங்கள் காசிக்கு போயிட்டு வந்தோம். அப்போ இந்த திருப்பதிக்கு போகும்போது கிளம்பிட்டோம். நைட்டு நான் வந்து எங்கள் அண்ணங்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அண்ணா நீ தானே வந்து எங்களை ஏற்றி இறக்கணும், எங்களுக்கு யாரும் துணை இல்லைன்னா நீ தானான்ட்டு சொன்னேன்.
பெருமாளை வேண்டிக்கணும்.
பெருமாளை வேண்டிக்கிட்டேன். அண்ணா அண்ணான்னு கூப்பிட்றதுனால எங்கள் அண்ணனே வந்துட்டார்.
அண்ணன்
எங்கள் அண்ணன் இறந்துட்டார். நான் ஒரு கனவுல கூட நினச்சி பார்க்குறது கிடையாது, ஏன்னா நினச்சாலே அழுவேன். தலையை திருப்பிக்கின்னு வந்து மொட்டை தலையை எங்கள் அண்ணன் இறக்கும்போது மொட்டை அடிச்சு, அதான் அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்காக வச்சுருந்தாங்க. அதே நல்லா உயரம் வந்து படுத்திருக்காரு, தலையை திருப்பிக்கின்னு படுத்திருக்காரு. கனவுலேருந்து திடுக்குன்னு எழுந்துட்டேன். அப்புறம் ஐயோ நம்ம அண்ணனே வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு மறுநாள் நாங்கள் நிறுத்த முடியாது, கிளம்பிட்டோம்.
கிளம்புறோம்.
போயிட்டோம். அங்கே போயிட்டோன்னே நல்ல அருமையாக பஸ்ஸு கிடச்சிது. அந்த பஸ்ஸே வந்து எங்களுக்கு டிக்கெட்டு இது பண்ணி மேல் திருப்பதிக்கும் இட்டுன்னு போயிட்டாங்க. மேல் திருப்பதிக்கு போயிட்டு அங்கேயும் நாங்கள் சாமி பார்க்க லைனில் போயிட்டோம்.
மொட்டை அடிக்கும்.
போய் மொட்டை அடிச்சுன்னு எல்லாம் போய் லைனில் நின்றுட்டோம். நின்றுட்ட பிறகு என்னான்ட்டாங்க, சாமி பார்க்க 3 நாள் ஆகும், குடோனும் கிடைக்கல, எல்லாம் ரோட்டில் பூரா படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நான் எங்கள் அப்பாட்ட வேண்டிக்கினேன், என்னப்பா மச்சான் இது போல் பண்ணுறாரு, என்ன பார்க்க முடியலன்னு சொல்கிறாரு, நான் பிரதோஷம் அன்னைக்கு எங்கள் அண்ணனை சேவிக்கணும்னு நினச்சேனே, மறுநாள் பிரதோஷம், இன்றைக்கி நைட்டு 12 மணிக்கு இப்போ 1 மணிக்கு எங்களை குடோனில் இட்டுன்னு போய் விட்டாங்க, பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வந்து வந்து வேற சொல்லிட்டு போகிறான். எனக்கு ஒரே மன கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் எங்கள் அப்பனை நினச்சி திருவாசகம் பாட ஆரம்பிச்சு, தேவாரம் பாட ஆரம்பிச்சிட்டேன். ஞானசம்பந்தர் பதிகம் பாடினேன்.
தடையெல்லாம் விளக்குற பதிகம் வேத வேள்வியை சிந்தனை செய்துழல்னு சொல்லிட்டு உக்காந்து பாடினேன். எல்லாரும் என்னை கேலியாக பார்த்தாங்க. நல்லா சவுண்டாக உக்காந்துக்கின்னு திருப்பதியில் உக்காந்துன்னு பாடிங்கிற ரூமில் பாடி பாடி முடித்தேன். ஒரு மணி நேரம் கழித்து வந்து திறந்து விட்டான் பாருங்க. 3 நாள் ஆகும்னு சொன்னான். எங்களை குடோனில் போட்டு சாப்பாடு கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாங்கள் அவஸ்தைப்பட்டுட்டோம். இவரும் உடம்பு சரியில்லை, எனக்கும் உடம்பு சரியில்லை. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சோம். அப்படியே பாருங்க, 3, 3:30 மணிக்கு திறந்து விட்டான். நான் கரெக்டாக 6 மணிக்கு ஏழுமலையான தரிசிக்கிறேன்.
4:30 மணிக்கு பிரதோஷம் 4:30 மணிக்கு
பிரதோஷம். அதான் அந்த லைனில் போகிறதுக்கு எங்களுக்கு 1.5 2 மணி நேரம் ஆயிடுச்சு. 4:30 5 மணிலாம் நான் ஏழுமலையான் எதிரில் நிற்கிறேன்.
போய் சேரும்.
எங்களால் தாங்க முடியல. நான் பிரதோஷ காலத்தில் நான் ஏழுமலையானை பார்த்துட்டேன். அண்ணா பரந்தாமா வாசுதேவா லட்சுமி நாராயணா உன் கருணையே கருணடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சேவிச்சுட்டு வந்தால் வெளியில் அழகாக முத்து பல்லக்கில் வராரு, சுற்றி வராரு.
வராரு உள்ள உள்ள நுழையிறாரு, வெளியே சுற்றிட்டு உள்ள வர்றாரு.
அவர் கூடவே சுற்றிட்டு உருண்டுட்டு பிறண்டுட்டு வந்தோம். வந்து கீழ் திருப்பதிக்கு இறங்குறதுக்கு பஸ் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. மழை வேற ஆரம்பிச்சிக்கிச்சு, சரியான மழை. அலமேலு மங்காபுரம் எங்களால் போக முடியல. சரி நம்ம எப்படியே வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சரியான மழைனா மழை அப்படி இல்லைங்க. கீழ் திருப்பதியில் வந்து ஒரு டிரைவர் அந்த நேரம் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்தது, ஏறிட்டோம். அவர் சொன்னார், அம்மா நீங்கள் போய் சேர்றதுக்கே மணி 2 ஆகும் அம்மா, உங்களுக்கு அந்நேரத்துக்கு அங்கே பஸ்ஸு இருக்குமான்னு தெரியல. சரி நான் பார்க்குறேம்மா, உங்களை ட்ரை பண்ணி அந்த பஸ்ஸு இருக்கிற நேரத்துக்கு நான் உங்களை இட்டுன்னு போய் விட்றேம்மான்னாரு.
சரி,
என்ன இது அது, அவர் ஒன்றும் எங்களுக்கு சொல்லணுன்ற அவசியம் இல்லை. எங்களை அவ்வளோ பொறுப்பாக கொண்டு வந்து அந்த பஸ்ஸு செங்கல்பட்டுக்கு வர்ற பஸ்ஸு வர்றதுக்கு முன்னாடி எங்களை காஞ்சிபுரத்தில் இட்டுன்னு வந்து விட்டார். விட்டுட்டாரு. அடி வெள்ளம் பெரளுது, தரை எது பள்ளம் எதுன்னு தெரியல, அவ்வளோ மழை வெள்ளம்.
பஸ் ஸ்டாண்டு
அங்கே பக்கத்தில் தான் எங்கள் பெரிய மருமகன் பொண்ணு இருக்கிற ஊர் திம்மையம்பேட்டை. ஃபோன் பண்ணால் கார் எடுத்துன்னு வரலனாலும் இந்த அளவு வெள்ளம் பெறலுது, எப்படி வருவாங்க? சரின்ட்டு என்னவோ நான் நீ தான் இட்டுன்னு வந்து என்னை நல்லபடியாக வீடு கொண்டு போய் சேர்க்கணும்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மழையில் நிற்க கூட இடம் இல்லாமல் அந்த பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். கரெக்டாக பஸ்ஸு வந்து இறங்கி செங்கல்பட்டுலாம் வாங்கன்னு கூப்பிட்டான் பாருங்க. இடமே கிடையாது, நிற்க கூட இடம் கிடையாது. ஏறி நின்றுன்னு வந்துட்டோம்.
கொத்திக்கின்னு.
வந்து சத்த நேரத்தில் அடி அடின்னு அடிச்சுன்னு வந்து 3 மணிக்கு 3:30 மணிக்கு எங்களை இங்கே எடுத்துட்டு வந்து செங்கல்பட்டில் விட்டுட்டான். 3:30 மணி செங்கல்பட்டு நடந்து போக முடியல, சோர்வாயிட்டேன். எப்பா எனக்கு ஒரு ஆட்டோ அனுப்பக்கூடாதாப்பான்னு பின்னாலேயே வந்து கூப்பிட்றான். அக்கா வண்டியில் ஏற்கான்றான் ஒரு பையன். எனக்கு அலறி போயிட்டேன். அக்கா வாக்கா, எங்கள் அக்காவை போய் திருப்பதிக்கு போகிறதுக்கு நான் பஸ் ஏற்றிட்டு வரேன்க்கா, நீ வந்து ஏற்கான்றான். அப்படியே எனக்கு புல் அடிச்சு போச்சு. ஏழுமலையானே அண்ணா, உன் தங்கச்சியோட அருமை தெரிஞ்ச அனுப்பிச்சி வச்சுட்டேன் நான். காசு வேணாம் ஒன்றும் வேணாம், ஏற்கா நீ, நான் நம்ம வீட்டுக்காக தான் நான் போகிறேன், நான் விட்டு போகிறேன்னா. அப்புறம் அதெல்லாம் முடியாது பண்ணி காசு வாங்கிக்கோன்னு சொல்லி அவங்க கையில் காசை கொடுத்துட்டு எங்களை இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டாங்க. எவ்வளோ ஒரு சந்தோஷம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நாம் தெய்வத்தை நம்பணும்.
கஷ்டத்துலேயும் ஒரு
நாம் வெளியே கால் எடுத்து வைக்க சொல்லவே நாம் தெய்வத்துக்கிட்ட பேசிட்டு சொல்லிட்டு வீட்டில் நம்ம வீட்டில் படத்தாண்ட சொல்லிட்டு தான் போகணும்.
ரொம்ப
நீங்கள் படம்னு நினைக்கிறீங்க, தெய்வம் வாசம் செய்கிற இடம் பூஜை ரூமு. அதை நீங்கள் ஒரு மனசில் நினச்சிக்கங்க. நான் வெளியில் கிளம்புறேன்னாவே எங்கள் அப்பா அம்மா படத்தை பார்த்துட்டு உண்ணாமலை அண்ணாமலையாரே அப்பா நான் இது போல் வெளில கிளம்புறேன். இன்னுமே நான் என்ன செய்வேன், தினம் என்னுடைய கஷ்டத்தை ஃபோன் பண்ணி பேசுவேன். ஃபோன்லாம் கிடையாது அப்போ. நாங்கள் எங்கள் பசங்க எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் நைட்டு வந்து வேலையிலேருந்து அவர் வந்து ஸ்கூல்லேருந்து இவங்கெல்லாம் வந்துட்ட உடனே நைட்டு இந்த மாதிரி கஷ்டமெல்லாம் இருக்குது, யாருக்கு என்ன வேணும் அப்படின்றத உண்ணாமலை அம்மா அண்ணாமலை அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு உனக்கு என்ன உனக்கு கேளு, எனக்கு என்ன உனக்கு கேளுன்ட்டு நாங்கள் பாட்டுக்கு பேசுவோம்.
உட்காந்து மீட்டிங்
அப்பா எனக்கு இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லுவேன்.
படிக்குது
எல்லாம் நாங்கள் பேசுவோம். எல்லாரும் பைத்தியம் நினைப்பாங்க, அது உண்மை. எல்லாமே மீட்டிங் மாதிரி நாங்கள் பேசிக்கிட்டு இருப்போம், அளவலாவிக்கிட்டு இருப்போம்.
உட்காந்து மீட்டிங் போயிருப்பேன்.
அப்பா எனக்கு இது மாதிரி கஷ்டம்ப்பா, எனக்கு இது மாதிரி பண்ணுவேன். எல்லாமே நல்லதாகவே நடந்தது, எல்லாமே இன்னமும் நல்லதாகவே நடக்குது. இப்போ கூட நான் நைட்டு பாதி ராத்திரிக்கு எழுந்தேன்னா கூட எழுந்து உக்காந்துக்குவேன், இது மாதிரி பேசிக்கிட்டு இருப்பேன். ஏப்பா இந்த மாதிரி பண்ணுறியே நல்லா இருக்குதாப்பா, இந்த மாதிரி இப்போ தொல்லை கொடுக்குதே கஷ்டம் என்ன என்னான்னு கேட்கக்கூடாதா, ஏதுன்னு சொல்லக்கூடாதா, இந்த மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கிறேன்னு அப்படின்னு எல்லாம் சொல்லுவேன். எல்லாமே இன்ன வரைக்கும் எங்கள் அப்பன் தீர்த்துக்கிட்டு வராரு. இதெல்லாம் நீங்களும் செய்து பாருங்க. பஞ்சபூத சக்தி, மழை பெய்யுன்னா பெய்யும், நில்லுன்னா நிற்கும். ஆனால் 2 days ஆகும். அதான் சொல்கிறேன், எல்லார் எதிர்லேயும் சொல்லக்கூடாது, பலிக்காது. ஏன்னா அவங்களுடைய கெட்ட எண்ணம் வந்து நம்மளதை தடுத்துரும். அதே நான் கற்பூரம் ஏற்றுவேன், வெள்ளம் பெறலும் ஏற்றின உடனே 2 நாளில் மழை நின்றுடும். மழை வேணும்னு ஏற்றுவேன், 2 நாள் கழித்து தான் மழை வரும். வர்ண பகவானே மழை பேஞ்சு முடித்த உடனே நான் வர்ண பகவானுக்கு நன்றி சொல்லுவேன். எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்கள். இந்த நன்றி சொல்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நன்றி சொல்லணும். நன்றி சொன்னீங்கன்னா தான் நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க. காத்தா நான் கொஞ்ச நேரம் புழுக்கமாக இருந்தேன்னா, காத்தா கொஞ்சம் தென்றலாக வீசுடா அப்படின்னா சிலு சிலு சிலுன்னு வரும். என்னடா இவ அளக்குறான்னு நினைக்காதீங்க, தயவு செஞ்சு. நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. இது எங்கள் அப்பன் எனக்கு கொடுத்த அருள், அதுதான் நான் சொல்லுவேன். பஞ்சபூத சக்தியும் என் பேச்சை கேட்குது. இந்த பெத்ததுங்க தான் மதிக்க மாட்டேன்துங்கன்னு சொல்லுவேன் நான் விளையாட்டுக்கு. ஆனால் என் பசங்க அப்படி கிடையாது. 2 பொண்ணுங்களுமே நல்ல குணமான பசங்க. என் புருஷன் அதுக்கு மேலே எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை எங்கள் அப்பா அம்மா எனக்கு அருளி செய்தது. அவங்க போட்ட பிச்சை என்னென்னைக்கும் நிலச்சிருக்கணும். என் பிள்ளைங்களுக்கும் அவங்க போட்ட பிச்சை அவங்க குழந்தைங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் எல்லாம் நல்லபடியாக இருக்கணும். ஆசீர்வாதத்தை எங்கள் அப்பா அள்ளி வழங்கணும். உண்ணாமலை அண்ணாமலையார், வள்ளி தெய்வானை கோலம் கொண்ட நம்ம சுப்பிரமணியர் எல்லாரும் எங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கணும். உங்களுக்கும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் முருகப்பெருமானும் வள்ளி தேவியானையும் நல்ல அருள் புரியணும். உங்கள் குடும்ப சூழலும் எந்த விதமான சங்கடங்களாக இருந்தாலும் நீங்கி நல்ல அருள் பாவிக்கணும். இப்போ நம்ம ஒரு பாட்டு, ஏழுமலையானுடைய பாட்டை பாடுவோம். கேபி சுந்தராமா பாடினது. தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை சொல்லாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. மலை நாடாளும் ஏழு மலை பெருமாளே, மலை நாடாளும் ஏழு மலை பெருமாளே. நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. உன்னாமங்கள் கூறிவிட்டால் ஒரு கணமே, அவர் நாடிய வினை தீர்க்கும் நாரணனே. உன்னாமங்கள் கூறிவிட்டால் ஒரு கணமே, அவர் நாடிய வினை தீர்க்கும் நாரணனே. நாளெல்லாம் உந்தன் திருநாளே. மழை போல வரும் துன்பம் பனி போல மறைந்தோடும், மலை ஏறி வருவோர்க்கு மன்னா. மழை போல வரும் துன்பம் பனி போல மறைந்தோடும், மலை ஏறி வருவோர்க்கு மன்னா. பலமில்லை என்றாலும் பலமில்லை என்றாலும் நான் என்று உயிர் ஊட்டும் கண்ணா. நலமில்லை என்றாலும் பலமில்லை என்றாலும் நான் என்று உயிர் ஊட்டும் கண்ணா. நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. முக்கண்ணன் மைத்துனனே மாய கண்ணனே, முக்தி தரும் சக்திக்கு சொந்த அண்ணனே. முக்கண்ணன் மைத்துனனே மாய கண்ணனே, முக்தி தரும் சக்திக்கு சொந்த அண்ணனே.
வேலவனின் மாமனான மாலவனே, வேங்கடத்தில் ஓங்கி நின்ற மூலவனே. வேலவனின் மாமனான மாலவனே, திருவேங்கடத்தில் ஓங்கி நின்ற மூலவனே. நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. உண்டென்றும் இல்லை என்றும் சொல்வார்க்கு உடன் காட்டும் கண் கண்ட தெய்வமே வெங்கடேசா.
கண் கண்ட
என்றும் இல்லை என்றும் சொல்வார்க்கு உடன் காட்டும் கண் கண்ட தெய்வமே வெங்கடேசா. கொண்டாடும் அன்பர்க்கு குறை தீர செல்வங்கள் தந்தாலும் தெய்வமே ஸ்ரீனிவாசா. கொண்டாடும் அன்பர்க்கு குறை தீர செல்வங்கள் தந்தாலும் தெய்வமே ஸ்ரீனிவாசா. நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. மலை நாடாளும் ஏழு மலை பெருமாளே, நாளெல்லாம் உந்தன் திருநாளே. திருச்சிற்றம்பலம். தொண்டை கொலார் பண்ணுது, ரொம்ப ஸ்டெயின் பண்ணி பாட முடியல இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரி இதை விட ஹை பீச்சில் பாடுவேன், முடியல.
கரெக்டாக
அது பாடிட்டா அதான் சொன்னேன், அடுத்து எதுவும் பண்ண முடியாது. அதனால் ஏதோ கொஞ்சம் இதை கேட்டே எங்கள் அப்பாவும் எங்கள் அண்ணனும் அப்படி இந்த குழந்தைக்கு அருள் பாலிச்சாங்க. சொன்னது சொன்னபடி தான் நடக்கும், அது மீறி நடக்காது. அதுதான் சொல்கிறேனே, எங்கள் அப்பா நான் வாங்கி கொடுக்கும்போது இந்த இடத்த நாங்கள் எங்கள் வீட்டுக்காரருடைய சொந்த, நாங்கள் கல்யாணம் ஆகி வந்த வீடு, நாங்கள் பெரிய வீடு, அது விற்றுட்டு வந்துட்டோம். எல்லாமே இங்கே பாகம் பிரிச்சுக்கினாங்க. எங்களுடைய பாகத்தை நாங்கள் விற்றுட்டு அதுக்கப்புறம் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து வாங்கிக்கின்னு வந்துட்டோம். அதை பங்காளிங்க தகராறு, சொந்தத்திலே அப்படி ஒரு பிரச்சனை. அதை எங்கள் அப்பா கிட்ட போய் சொன்னேன், தாய் மாமனாக வந்து வழக்கு உரைச்சவன் நீ, எனக்கு என் சொத்தை வாங்கி கொடுன்னு. அடுத்த கணம் வந்து ஒருத்தர் இவங்களுடைய மாமா திருவண்ணாமலையிலேருந்து வந்து எங்களுக்கு சொத்தை பாகம் பிரித்து வாங்கி கொடுத்தாரு. எங்கள் அப்பா அதை எனக்கு நல்ல விலைக்கு விற்று இந்த குந்தறதுக்கும் இந்த அப்பார்ட்மெண்ட்டை எனக்கு வாங்கி கொடுத்து என் பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல சீர் செய்து 2 பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். 2 பசங்களுக்கும் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்தோம். அந்த மாதிரி இன்னமும் செய்துன்னுக்குறோம்.
அது செய்தின்னு இருக்கு.
அது அது அந்த மாதிரி எங்கள் அப்பன் எப்படி இருந்தேன்னா, இப்படி என்ன ஓஹோன்னு வாழ வச்சிட்ருக்காரு. ஏன்னா தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாட வேணாம், அவருடைய கைப்பிடியில் என்றைக்கு என்னை விடாமல் இருந்தாருன்னா அது போதும். அதை தான் நான் எதனால் நாம் அவர்கிட்ட காட்டுற அன்பால். எங்கள் அப்பா என்னை விடுறதில்ல. அதுக்கு மேலே என்னை முருகப்பெருமான் நான் தான் உனக்கு எல்லாம் செய்தன்றதை மறைமுகமாக இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்தார். அது அவங்க அப்பா மூலம் எனக்கு உணர்த்திட்டார். நான் பண்ணது தப்பு தான்னுட்டு என் முருகப்பெருமானை நான் ரொம்ப மனம் வருந்துறேன். ஏன்னா கொஞ்ச நாள் அவரை நான் என்னன்னு பார்க்கறதில்ல. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா திருப்புகழ் பாடின பிறகு தான் நான் பாட ஆரம்பித்தேன். அந்த மாதிரி நாம் தெய்வத்துக்கிட்ட முறைச்சிக்கினா நமக்கு ஒன்றும் அதை பற்றி இது கிடையாது. மனுஷால்கிட்ட முறைச்சிக்கினாக்கா அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க. ஆனால் தெய்வம் பார்த்தீங்களா என்றைக்கும் நம்மளுக்கு நல்லது தான் செய்துக்கிட்டு இருக்குது. நான் கோச்சிக்கினேன்றதுனால அவர் என்ன கவனிக்காம விட்டுட்டாரா? 10 பங்கு கொடுத்துருக்காரு. ஆனால் நான் அதான் சொன்னேன், அதிகமான பாசம் வைக்கல. அம்மா அப்பா மேலே பாசமாக இருந்துட்டேன். எங்கள் அம்மா கூட அப்படி சொல்லலை. எங்கள் அப்பா போ நீ முருகரை பாடு அப்படின்ட்டாரு. நம்மளுக்கு செல்வாக்கு கிடைக்கும், நம்மளுடைய சொல்வாக்கு உயரும். பாடுங்க, பணிங்க தினம். நம்ம வழக்கமான subramaniyar Thiruvirutham இது 5வது பாடல். இதுதான் கடைசி பாடல். இந்த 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 விருத்தத்தில் இந்த 5 பாட்டு தான் இருந்தது. அது 5வது பாடல். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாரதனில் பிறந்திட்டு பல கஷ்டம் தான் பட்டு பாவியேன் மிகவும் நொந்தேன். பார்த்தருள் புரிகுவாய் பார்வதியின் மைந்தனே பாலனே கருணை செய்வாய். பேரேதும் வேண்டிலேன் புகழ் வேண்டேன் உன் பாதம் புகழொன்று போதும் அப்பா. பேதை நான் படும் துயரை புரிந்து நீ அருள் புரிந்து பாரெல்லாம் வாழ வைப்பாய். ஆரேதும் சொல்லிடினும் அத்தனையும் உன்னடியில் அர்ப்பணித்து அமைதி கொள்வேன். ஆதரவு நீயின்றி ஆரும் எனக்கில்லை என அன்றே நான் கண்டு கொண்டேன். ஊரதனில் உரைத்தாலும் உள்ளத்தில் என்றுமே உன்னை நான் சிக்க வைத்தேன். உயர்வான பழமுதிர் சோலைதனில் உரைகின்ற ஒருவனே சக்தி மகனே. எனக்காக பாடின பாட்டு மாதிரியே இருக்குது பாருங்க. யார் என்ன சொன்னாலும் நான் அதை கண்டுக்கவே மாட்டேன். கன்னிகா நீ பைத்தியம் பிடிச்சி தான் பார்ப்பற, சாமி சாமின்றன்னுவாங்க. நான் அந்த காலை வாங்கி அந்த காலை விட்டு போவேன். ஏன்னா தெய்வம் எங்கள் ஆதியிலேருந்து வந்ததோ எங்கள் குடும்பத்திலேருந்து வந்ததுனால என்னமோ எல்லாருமே எங்கள் குடும்பத்தில் தெய்வ பக்தி ஜாஸ்தி. அதுலேயும் எங்கள் அம்மாவுடைய தாத்தா மாகரல்ல இருப்பார், திருமாலீஸ்வரன். அந்த திருமாலீஸ்வரன் வீடு தான் எங்கள் எதிர் வீடு. அதனால் எங்களுக்கு எந்நேரமும் நான் திருமாலீஸ்வரன் கோயிலில் தான் விளையாடுவேன். அங்கே எல்லாரும் அப்படி பேர் பெற்ற கோயில், ஞானசம்பந்தர் பாடல் பெற்ற தலம். அப்படி அங்கே வளர்ந்ததுனாலையும் எங்கள் ஊர் சாலவாக்கம், அங்கே வந்து சொர்ணபுரீஸ்வரர், அந்த முருகர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு எனக்கு நிறைவேற்றி வைப்பார். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, எங்கள் வீட்டுக்கார் வரணும்னு சொன்னோடனே கூட்டின்னு வந்துட்டார். அவ்வளோ ஒரு தங்க முருகன். அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணத்தை அப்படி வலிவூட்டி நம்மளுக்கு நம்மளுடைய கோரிக்கை சீக்கிரம் போய் சேருது. ஏன்னா இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னேன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. நான் அதுக்கு முன்னாடி நான் நினச்சிருக்கேன், நான் படிக்கலை இல்லையா, அதனால் எனக்கு பிகாம் படிப்புனா ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் சொல்லுவேன், எனக்கு பிகாம் படித்த மாப்பிள்ளை தான் வரணும் அப்படின்னு நினைப்பேன். பிகாம் படித்த மாப்பிள்ளை தான் வந்தார், இவர் பிகாம் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நான் அந்த பான்ற எழுத்துல தான் வரணும் அப்படின்னு நினச்சேன். பான்ற எழுத்து தான் பாரதி. ஜாதக பேர் பாலசுப்ரமணியம், அவருடைய அவங்க தாய் மாமா வச்ச பேர் பாரதி, பாரதின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இறை அருள் நம்மளுக்கு இருந்தால் நம்மளுடைய எண்ணங்கள்லாம் நல்ல தெளிவு பெறும். நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும், நல்லதே நடக்கும். நீங்கள் இதெல்லாம் தனிமையில் யோசித்து பாருங்கள். இறைவனாண்ட பேசுங்க. முருகான்றீங்களா முருகராண்ட பேசுங்க, பெருமாளேன்றீங்களா பெருமாளாண்ட பேசுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே சுற்றி வந்தாலும் எங்கள் அப்பா ஒன்று தான், ஏகம்பன் ஏகாம்பரன் ஏகம் அநேகனா ஆவார், அல்லாமா சுற்றி ஏகனா ஆவார். ஏகனும் அவர் தான், அநேகனும் அவர் தான். ஆகையினால இதை தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் என்ன வேணாலும் கும்பிடுங்க, வேணான்ல. கடைசியில் நாம் போகிறது அந்த சிவபெருமான் தான். அவருடைய திருவருளை தான் நம்ம அடைய போகிறோம். இப்போ வாங்க நம்ம இந்த பாட்டை பாடுவோம். பாரதனில் பிறந்திட்டு பல கஷ்டம் தான் பட்டு பாவியேன் மிகவும் நொந்தேன். பார்த்தருள் புரிகுவாய் பார்வதியின் மைந்தனே பாலனே கருணை செய்வாய். பாரேதும் வேண்டிலேன் புகழ் வேண்டி பாதம் புகழொன்றே போதும் அப்பா. பேதை நான் படுந்துயரை புரிந்து நீ அருள் புரிந்து பாரெல்லாம் வாழ வைப்பாய். ஆரேது சொல்லிடினும் அத்தனையும் உன்னடியில் அர்ப்பணித்து அமைதி கொள்வேன். ஆதரவு நீ இன்றி ஆறுமெனக்கில்லை என அன்றே நான் கண்டு கொண்டேன். ஊரெதனில் உரைத்தாலும் உள்ளத்தில் என்றுமே உன்னை நான் சிக்க வைத்தேன். உயர்வான பழமுதிர் சோலைதனில் உரைகின்ற ஒருவனே சக்தி மகனே. உயர்வான பழமுதிர் சோலைதனில் உரைகின்ற ஒருவனே சக்தி மகனே. subramaniyar Thiruvirutham அருள் திருவடி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
இந்த சுப்பிரமணிய திருவிருத்தத்தை கொடுத்து நம்மளுடைய வருத்தம் நம்ம எதுவுமே சொல்ல வேண்டியதே இல்லை. இந்த திருவிருத்தத்தில் எல்லாமே இருக்குது. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.